நண்பர்களே, என் குழந்தைக்கு ஆசை ஆசையா முத முதல்ல நல்ல ட்ரெஸ் எடுத்து வந்திருக்கேன்.
பரவாயில்ல நண்பர்களை பாருங்க, சொர்ணாமா வந்து ஒரு சின்ன பிள்ளையா இருந்தது, இன்னைக்கு அது ஒரு குடும்பமாக இருக்கவும் அது பிள்ளைக்கு அதுட்ட காசு எப்படி சேர்த்து வச்சுச்சோ இல்லை எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. எனக்கு நிம்மதியான ஒரு இது, என் பிள்ளைக்கு ஒரு கருத்து காசுலே அது பிள்ளைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்தம்மா
வேணா கொடுங்க, இந்தாங்க ட்ரெஸ் வேணா சாப்பிடுங்க. சரி உட்கார். நீ ஒரு நடிப்பா உனக்கு யாருமா என்ன
நீ தான் நடிப்பு. அதாவது உன் மகன் நின்றுக்கிருச்சு பாரு. நீ முழுக்க நான் வச்சிருந்தேன்ல எப்படி ஏன் சொல்ல ஏன் சொல்ல. சரி சரிடா சரிடா சரி சரிப்பா சரிப்பா இரு.
யாருக்கிட்டே
உன்னை நினச்சி நான் ஒரு நாள் அழுவேன், அப்புறம் பகிர்ச்சி அடைகிறேன். என் புள்ள இவ்வளோ ஒரு கருத்து காசுலையா இவ்வளோ ஒரு இப்போ தன்னால் காசு வாங்கி தன்னால் கடைக்கு போய் பிள்ளைக்கு எடுத்துகிட்டு வந்துருச்சேன். அப்போ உன் குடும்பமாக இருக்கவும் நீ அதை கவனிச்சுக்கிட்ட ஃபாலோ பண்ணிக்கிட்ட இப்படியே திருந்து. இல்லாட்டினா இந்த அவன் வரவும் எங்கிட்டாலும் புள்ளைய போட்டு ஓடிடாது.
திருந்தியாச்சு திருந்தியாச்சு.
காலையில் போன புள்ள இன்னும் காணா. நானும் எங்கள் ரோட்டையே பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு பச்சை பிள்ளைக்கு நான் என் கைப்பிள்ளையா இருக்கிற பிள்ளைக்கு நான் என்ன செய்ய முடியும்? என்ன புள்ள பார்த்தா ஆளு தானே இந்த புள்ள. என்ன பால் டப்பா குடிக்கிற, பால் தாய்ப்பால் குடிக்கிறது தானே. நீ ஏன் புள்ள இப்படி போட்டுட்டு வந்திருக்க? என்ன இவ்வளோ சிரிச்சுக்கிட்டு இருக்கிற? உட்காரு. இந்த தங்கச்சி எப்படி ஏப்பா இருப்பா. அவங்க ஆத்தா நம்ம ரெண்டு கேரி போய் பிடிச்சிருக்கு.
நண்பர்களே, என் குழந்தைக்கு ஆசை ஆசையா முத முதல்ல நல்ல ட்ரெஸ் எடுத்து வந்திருக்கேன். அதை பாருங்க நீங்க வேணா.
அது ட்ரெஸ்ஸெல்லாம் நீ எடுத்தது சரி, நீ எடுத்த போ, உன்னை தப்பா சொல்லலை. புள்ளைய போட்டு போயிருக்கோம்ல, அந்த அக்கறை வேணும்.
நான் ஒரு இடத்துல வேலை பார்த்து வந்துட்டேன்.
வேலை பார்த்துட்டு வந்து நீ எடுத்துட்டு வந்திருக்க, உன் பிள்ளைக்கு தான் எடுத்துட்டு வந்திருக்க. கத்துதுல கொண்ட காமி பார்ப்போம் கலரை.
இந்தாங்க, ரொம்ப நான் கஷ்டப்பட்டு எடுத்து வந்தேன். ஒரு வீட்டுல
ஆசைப்பட்டா ஆஹா முத முத நல்லா மஞ்சளும் குங்குமமும் வந்திருக்கு இந்த பிள்ளைக்கு.
நல்லா இருக்கான் பாரு.
சூப்பராக இருக்கே. உங்க ஆத்தாவுக்கு இப்படிலாம் எடுக்க தெரியுதே இருக்குது.
நல்லா இருக்கு. இதே மாதிரி பாருங்க, ஒரு கெவுனு மாதிரி ஒன்று இருக்கு பாருங்க.
நான் கூட இப்படி எடுத்தது இல்லையாம்மா என் பிள்ளைகளுக்கு. உங்களுக்கெல்லாம் எனக்கே இப்படி கூட கலர் தெரியாதே, பச்சையும் கிச்சையுமாலாம் எடுப்பேன். நீ அழகா எடுத்திருக்கியே. எங்க இதை பிடி பாப்போம்.
இதுலேருந்து ஒரு கெவுனு மாதிரி இருக்கும். பாரு, ஒரு கெவுனு மாதிரி ஒன்று இருக்கு பாருங்க.
ஐயோ தெரியலம்மா, ரொம்ப இல்லை அவசரத்தில்.
ஆத்தி எடுக்க தெரிஞ்சாமா என்ன இப்படி அஞ்சலை சிந்தனை ஆத்துறீங்க பாருங்க.
ஆகா இல்லை புள்ள கை இந்தங்கள காலு நல்லா இருக்கு சார், சூப்பராக இருக்குமா.
அவசரம் இப்படியா? தீபாவளிக்கு ட்ரெஸ் இந்த எப்படிமா இருக்கு வச்சு பாருங்க, கரெக்டா இருக்கானு.
இருக்கு எங்க உனக்கு பார்ப்போம்.
அம்மா லூசு, நானும் குழந்தையா எனக்கு வச்சு பாக்குறீங்க?
நான் எனக்கு ஒரு ஆசை, நீ குழந்தை பார்த்தாலும் எனக்கு நீ குழந்தை சூப்பராக இருக்குது.
ஏன்னா இந்த ட்ரெஸ் வேணா மஞ்சள் ட்ரெஸ் வேணா வச்சு பாருங்க, கரெக்டா இருக்கானு.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு. உனக்கு இவ்வளோ அறிவு வந்திருக்கு, எனக்கு தெரியலையே, வேற நம்ப முடியலையே. வேற யாரும் எடுத்தாங்களா இல்லை பையோட எடுத்து நீ எடுத்தது எனக்கே ஆச்சரியமா இருக்குது.
எனக்கு வேற யாரு அண்ணா
இருந்ததுக்கு நெடி கொண்டு வந்துட்டியா?
நெடிட்டு கொண்டு வரேன்னு சும்மா இடுவாங்க. அது ஓ புத்தி, அது எனக்கு அந்த புத்தி கிடையாது.
ஏன் புத்தி அப்படி இல்லை, நான் அந்த அப்பனுக்கு பிறக்கலை, நேர்மையான ஆளு.
அப்ப நானும் அந்த அப்பனுக்கு பிறக்கல. நான் ஓ மகதானே அப்படி சொல்லாம.
இல்லை கலர் உதைக்குது எனக்கு, கலரு உதைக்குது. பரவாயில்ல நண்பர்களை பாருங்க, சொர்ணாமா வந்து ஒரு சின்ன பிள்ளையா இருந்தது, இன்னைக்கு அது ஒரு குடும்பமாக இருக்கவும் அது பிள்ளைக்கு அதுட்ட காசு எப்படி சேர்த்து வச்சுச்சோ இல்லை எகனையும் போய் ஆடை கிட கலாண்டு எகனையும் வச்சு இல்லை
அம்மா நீ வாயை முடுத்த.
உன் சந்தோஷத்துல சொல்லி இல்லைன்னா விடு.
பெருமையா சொல்றேன். நீ ஒரு குழந்தையா இருந்துகிட்டே உன் குழந்தைக்கு எடுத்துட்டு வந்திருக்க.
பெருமையா சொல்ல
எனக்கு எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. எனக்கு நிம்மதியான ஒரு இது. என் பிள்ளைக்கு ஒரு கருத்து காசுல அது உள்ளக்கி எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்தம்மா.
எனக்கு கொடுங்க. இந்தாங்க, தோசை வேணா சாப்பிடுங்க. ஆ, சரி, உட்கார். நீ ஒரு நடிப்பா.
நீ தான் நடிப்பு. இந்த உன் மகன் நின்றுக்கிருச்சு பாரு. நீ முழுக்க நான் வச்சிருந்தேன்ல, எப்படி? ஏன் சொல்ல, ஏன் சொல்ல. சரி, சரிடா, சரிடா, சரி. சரிப்பா, சரிப்பா. இரு.
சரி, விட்டு.
உன்னை நினைச்சு நான் ஒரு நாள் அழுவேன், அப்புறம் பகிர்ச்சி அடைகிறேன். என் புள்ள இவ்வளோ ஒரு கருத்து காசுலையா இவ்வளோ ஒரு இப்போ தன்னால் காசு வாங்கி தன்னால் கடைக்கு போய் பிள்ளைக்கு எடுத்துட்டு வந்துருச்சே. அப்போ உன் குடும்பமாக இருக்கவும் நீ அதை கவனிச்சுக்கிட்ட, ஃபாலோ பண்ணிக்கிட்ட, இப்படியே திருந்து. இல்லாட்டினா இந்த அவன் வரவும் எங்கிட்டனாலும் புள்ளைய போட்டு ஓடிடாத.